தலைவர் விஜய் அவர்களோடு ஜன் சுராஜ் கட்சியின் நிறுவனர் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஒரே மேடையில் இரண்டு நட்சத்திரங்கள். தலைவர் விஜய் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் மலர் கொத்து கொடுத்து மலர் கொத்து கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள். மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் இந்த மாமனிதர்களுக்கு மலர் கொத்து கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள். ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்பு செய்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. நம்முடைய வெற்றி தலைவர் தன்னுடைய பொற்கரங்களால் திரைக்கு மறைவில் கபட நாடகம் ஆடக்கூடியவர்களை விரட்டி அடிக்க ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கேற்ப நடனமாடிக் கொண்டிருக்கக்கூடிய கபடதாரிகள் அனைவரையும் இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கெட் அவுட் என்று சொல்லி பொற்கரங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார். நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் ஹேஷ்டாக் கெட் அவுட் என்று அந்த பதாகையில் சிறப்பு கையெழுத்தை பதிவு செய்கிறார்கள். வரவேண்டிய தலைவர் வந்துவிட்டார், இனி வீட்டிலும் நாட்டிலும் உங்களுக்கு வேலையில்லை, கெட் அவுட் என்று உரக்கச் சொல்வோம். Get out, get out.
அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.